ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்று உன் தாயானவள் உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி நிச்சயமாக உன் செவி வந்து சேர வேண்டிய செய்தி. என் குழந்தையே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற தலைவனை அழிக்க போட்டதொரு திட்டத்தை உனக்கு வெளிச்சம் போட்டு காட்ட வந்திருக்கின்றேன். இவர்கள் போட்டது உன் குடும்பத்தின் தலைவனை அழிப்பதற்கானது. ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? அது நடந்தது வேறொன்றாக இருக்கும் பொழுது அதை நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அழிப்பது என்பது என்ன சாதாரண காரியமா? அது சற்றென்று ஒரு நொடியில் நடந்துவிடக்கூடிய விஷயமா என்ன? என் பிள்ளையே, அப்படியெல்லாம் ஒருவரை அழித்து விட முடியுமா? ஆனால் உன்னுடைய குடும்பத்தின் தலைவனை அவர்கள் இங்கே அழிக்க நினைத்ததை ஒரு பொழுதும் உன் தாயானவள் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவே இல்லை. ஏனென்றால் உனக்கு அனைத்துமாக இருக்கின்ற உன் குடும்பத்தின் தலைவனை அழிக்க நினைத்தது அவர்கள் செய்த மிகப்பெரிய தவறல்லவா? என் தங்க குழந்தையே, அவர்கள் அழிக்க நினைத்ததற்காவது இவர்களுக்கு நான் தண்டனையை கொடுத்துதானே ஆக வேண்டும். அப்படியானால் இவர்கள் அழிக்க நினைத்தது யாரை? உன் வாழ்க்கையில் இதனால் என்ன நடந்தது? உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற உன்னுடைய தலைவனுக்கு என்ன சம்பவம் நடந்தது என்று இன்றே நீ என் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, எல்லாவற்றிற்கும் முன்பாக உன் குடும்ப தலைவன் என்றால் அது யார் என்று முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தையே, இப்பொழுது உன்னுடைய தந்தை உன் இல்லத்தில் பெரியவராக இருக்கின்றார் என்றால் அவர்தான் அந்த குடும்பத்தின் தலைவன். நீ புகுந்த வீட்டில் இருக்கின்றாய் என்றால் அந்த இடத்தில் உன் கணவரின் உன் கணவரினுடைய தந்தைதான் அந்த இல்லத்தினுடைய தலைவன். அதுபோல உன்னுடைய மனைவியின் இல்லத்தில் அவரினுடைய தந்தைதான் தலைவர். இப்படியாக தலைவர் என்பது அந்த குடும்பத்தில் இருக்கின்ற மூத்தவர், தந்தை ஸ்தானத்தில் இருப்பவர். ஒருவேளை அவருக்கு அப்பா இருக்கின்றார் என்றால் அவர்தான் அந்த குடும்பத்தின் தலைவர். யார் மூத்தவரோ அவர்தான் அந்த குடும்பத்தின் தலைவர் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இவரை அழிப்பதற்காக ஒரு சூழ்ச்சி நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்ச்சியை செய்தவர்கள் வேறு யாரும் கிடையாது, உன்னுடைய குடும்பத்திற்கு எதிரான ஒரு குடும்பம். அதாவது உன்னுடைய தந்தையினுடைய உடன் பிறந்தவர்கள் அல்லது உன்னுடைய தாயின் உடன் பிறந்தவர்கள், அவர்களினுடைய பிள்ளைகள்தான் இது போன்ற செயலை செய்து கொண்டிருப்பவர்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் பொதுவாகவே எல்லா விஷயங்களுக்குமே சரியாக ஒருவருக்கு சரியான நேரத்தில் நடக்காத பொழுதே தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி ஏதோ ஒரு தவறு இருக்கின்றது என்று. உன்னுடைய குடும்பத்தின் தலைவருக்கு சில காலமாக அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போவதும் அடிக்கடி ஏதாவது ஒரு விஷயத்தினால் மனம் குழம்பி போவதுமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களின் இந்த மனநிலைக்கு காரணம் அவர்களுக்கு நடந்த இந்த துரோகம்தான். என் செல்ல குழந்தையே, ஒரு குடும்பம் உன் குடும்பத்தை அழிக்க முயற்சிகள் செய்து கொண்டிருக்கின்றது. ஒரு குடும்பத்தின் தலைவனை சாய்த்து விட்டோமேயானால் அந்த குடும்பத்தின் ஒட்டுமொத்த நிம்மதியும் கெட்டுவிடும் அல்லவா? அந்த குடும்பத்தின் ஒட்டுமொத்த நிம்மதியும் அதோடு அழிந்துவிடும் அல்லவா? அதனால் அதைத்தான் இவர்கள் இப்பொழுது கையில் எடுத்திருக்கின்றார்கள். அதற்கு இவர்கள் செய்ய நினைத்த விஷயம் என்ன தெரியுமா? தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசுவதும் தேவையில்லாத வார்த்தைகளை மற்றவர்களின் மூலமாக உதிர்ப்பதும் அது உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களை வந்து சேர்ப்பதும் தான் இவர்களின் இப்பொழுது இருக்கின்ற மிகப்பெரிய ஆயுதம். அதாவது இவர்கள் இந்த ஆயுதத்தை பயன்படுத்தினால் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற தலைவரின் மனது நொறுங்கிவிடும். நாம் யாருக்கு எந்த துரோகத்தையும் செய்யாதவர் அல்லவா? நம்மை பார்த்து இது போன்ற விஷயங்களை இவர்கள் சொல்கின்றார்கள் என்றால் அந்த விஷயம் அவர்களின் மனதை நொறுக்கிவிடத்தானே செய்யும். அந்த விஷயம் அவர்களின் மனதின் வேதனையை கொடுக்கத்தானே செய்யும். அதுவே அவர்களின் உடல் நலனை நிச்சயமாக கெடுத்துவிடும். ஒருவருக்கு மனது சரியில்லை என்றால் அவர்களது உடல்தான் முதலில் பாதிக்கப்படும். எப்படியும் தந்தையாகவோ அவர்களின் தந்தையாகவோ இருக்கும் பட்சத்தில் ஏற்கனவே வயது அதிகமாக இரு அதிகமாகத்தான் இருப்பார்கள். என் தங்க குழந்தையே, அப்படி இருக்கும் பொழுது ஏதாவது ஒன்று நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். இதை தெரிந்து கொண்டதனால்தான் இவர்கள் அந்த சூட்சமத்தை கையில் எடுத்திருக்கின்றார்கள். இவர்களின் மனதில் எதையாவது சொல்லி வேதனைப்படுத்திவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். எந்த விஷயத்தை நாம் இவர்கள் முன்னால் வைத்தால் இவர்கள் நொறுங்கி போவார்கள் என்பதனை அவர்கள் தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இதனால் தான் உன் குடும்ப தலைவன் அழிந்து விடுவான் என்ற எண்ணம் அவர்களின் மனதில் ஆழமாக இருக்கின்றது என்பதனையும் உன் தாயானவள் நான் உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, உன் வீட்டு தலைவன் அழிக்க இவர்கள் போட்ட திட்டங்கள் எல்லாமுமே உனக்கு நன்றாக தெரிகின்றது. உன் மனதிற்கு நன்றாகவே புரிகின்றது. இவர்கள் வேண்டும் என்றேதான் இந்த விஷயங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் வேண்டும் என்றேதான் இந்த துன்பங்களை எல்லாம் கொடுக்க துணிந்து நிற்கின்றார்கள். என் தங்க குழந்தையே, அப்படியானால் எந்த சூழ்நிலையிலும் இதையெல்லாம் நடத்தி விட்டுவிடக் கூடாது.
எந்த சூழ்நிலையிலும் இந்த விஷயம் நடக்க அனுமதிக்க கூடாது என்று சொல்லி என் குழந்தை ஒவ்வொரு விஷயத்தின் மீதும் உன்னுடைய கவனத்தை அதிகமாக வைத்து கொண்டிருக்கின்றாய். யார் என்ன சொன்னாலும் முதலில் உன் தந்தையிடமோ அல்லது உன்னுடைய மாமனாரிடமோ அல்லது உன் தாத்தாவிடமோ இவர்களிடத்தில் சென்று முதலில் நீ சொல்கின்ற வார்த்தை என்ன தெரியுமா? இவர்களினுடைய குணம் இதுதான். எந்த வகையிலாவது உங்களை காயப்படுத்தி நினைக்க விடலாம் என்று நினைக்கின்றார்கள். எதையாவது சொல்லி உங்களை படுக்க வைத்து விடலாம் என்று நினைக்கின்றார்கள். ஒரு மூலையில் முடக்குவதற்கு இவர்கள் செய்கின்ற விஷயத்தை நீங்கள் உங்கள் மனதிற்கு எடுத்து சென்றால் நிச்சயமாக உடைந்துதான் போவீர்கள். இதுவெல்லாம் இவர்களுக்கு நீங்கள் செய்த நல்ல விஷயத்திற்கு இவர்கள் காட்டுகின்ற நன்றி. இதனை முதலில் புரிந்து கொண்டு இவர்கள் எத்தனை கீழ்த்தனமானவர்கள் என்பதனை தெரிந்து கொண்டு இனியாவது இவர்களின் எண்ணங்களை புரிந்து அதற்கு ஏற்றது போல உங்கள் மனதை தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். எல்லோரிடமும் எல்லாமும் நல்லதிற்கு இவர்களை வேண்டுமானால் நம்பி யாரும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உங்களை நம்பி இந்த குடும்பமே இருக்கின்றது. நீங்கள் சாய்ந்து விட்டால் இந்த குடும்பமே சாய்ந்துவிடும் என்பதனால்தான் இது போன்ற காரியங்களை எல்லாம் செய்ய நினைக்கின்றார்கள். அதனால்தான் இந்த விஷயத்தை நடத்த விடாமல் சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் உணர்ந்து எந்த நிலையிலும் நாம் துவண்டு வரக்கூடாது. நாம் மனமுடைந்து போனோமேயானால் நம் குடும்பமே மனமுடைந்து நிற்கும் என்பதனை புரிந்து கொண்டு அவர்களின் உடல்நிலையை நீ சரியாக தேற்றி கொண்டு வந்திருக்கின்றாய். இதுதான் உண்மை. என் தங்க குழந்தையே, உன் அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? ஒருவேளை இந்த விஷயத்தை நீ செய்யவில்லை என்றால் இனியாவது இதனை நீ செய்ய தொடங்கு. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டும் இருக்கும். என் தங்கமே, அப்படி இருக்கும் பொழுதெல்லாம் உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் உடைந்து போவதை நீ ஒரு பொழுதும் அனுமதிக்க கூடாது. அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நீ நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். ஏதாவது ஒரு வகையில் அவர்கள் இந்த நிலையிலிருந்து மீண்டு வருவதற்கான அத்தனை சூழ்நிலைகளையும் உருவாக்கி கொடுக்க வேண்டும். எப்பேற்பட்ட நிலையும் இவர்களை சாய்த்துவிடக் கூடாது. எதிரிகளின் எண்ணங்கள் அங்கே நிறைவேறிவிடக்கூடாது. ஆனால் இதற்கு மாறாக அவர்கள் அங்கே குடும்பத்தில் என்ன நடந்திருக்கின்றது என்று ஒரு முறை திரும்பி பார்த்தால் ஒன்றுக்கு இரண்டு தலைகள் அங்கே உயிருக்கு ஊசலாடி கொண்டிருக்கின்றது. இதுதான் உண்மை. ஏனென்றால் நாம் ஒருவருக்கு எந்த கெடுதலை செய்ய நினைக்கின்றோமோ அந்த கெடுதல் இருமடங்காக நமக்கு திரும்பி வரும் என்பதனை அறியாமல் தானே அவர்கள் இதனையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது இந்த துன்பங்கள் எல்லாம் அவர்களுக்கே திரும்ப சென்று அவர்களின் வாழ்க்கையை பாடாய்படுத்தி கொண்டிருக்கின்றது. இந்த நிலையை இவர்கள் இனி ஒரு பொழுதும் மாற்றிவிட முடியாது. ஏனென்றால் உன் குடும்பத்திற்கு செய்த துரோகத்தை இனி மாற்ற முடியுமா? வேண்டும் என்றே ஒருவரின் உயிரை பறிக்க நினைத்து இவர்களினுடைய சூட்சமமான வழிகளை எல்லாம் மறக்க முடியுமா? அதுவெல்லாம் இன்று அவர்களின் குடும்பத்திற்கே திரும்ப சென்றிருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு நீ இப்பொழுது இந்த அம்மாவின் அன்போடு வாழ்க்கையில் நல்லபடியாக இருக்கின்றாய் என்பதனை உணர்ந்திட்டால் போதும். நடப்பது அத்தனையுமே உனக்கு நல்லதிற்காகத்தான் நடக்கின்றது. உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே நீ என்னவென்று உணர்ந்து கொண்டு உனக்கு நான் தருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள். எல்லா நிலையிலுமே இந்த வாழ்க்கை உன் குடும்பத்திற்கு கெடுதலை நினைப்பவர்களை அவ்வளவு எளிதாக விட்டு விடுவது கிடையாது. உன்னுடைய குலதெய்வமும் உன்னுடைய இஷ்ட தெய்வமும் நீ வணங்குகின்ற தெய்வங்களும் யாராக இருந்தாலும் அவர்களின் மீது நீ நம்பிக்கை உண்மையாக வைத்திருந்தால் எந்த விஷயங்களும் உன்னை கைவிட்டு விடாது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்குமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.